Welcome to MKSS Ulagam. இன்றைக்கி வந்து டெய்லி இட்லி தோசையாக சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதுங்கிறவங்களுக்கு இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃபன் செய்யலாம். அதுக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றுறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். முத இதை நம்ம நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் உப்பெல்லாம் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம். இது வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 4 பேர் சாப்பிட்றதா இருந்தால் ஒரு 2 கப்பு மாவு போட்டால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து அதுக்கு ஸ்டஃபிங் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கேன் அடுப்பில். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். வெடிச்சிருச்சு. ஒரு 4 பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பூண்டை நல்லா தட்டிட்டு எண்ணெயில் போட்டோடனே நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும். அந்த ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம போட்ட பூண்டு லைட்டாக செவந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்தால் போதும். எப்பயுமே பூண்டை போட்டோடனே அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா பூண்டு போட்டோடனே அது நல்லா சட்டியில் போய் பிடிச்சிக்கிடும். இப்போ நான் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். இப்போ நம்ம போட்ட வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நான் வந்து இதில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. எப்பயுமே மசாலா போட்டோடனேவும் இல்லாட்டினா அப்படியே கருகிரும். இப்போ மசாலா 2 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. நான் உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு மசிச்சு வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டினா அடி பிடிக்கும் உருளைக்கிழங்கு. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை சேர்த்துக்கலாம். அதில் இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம கோதுமை மாவில் டெய்லி சப்பாத்தி, பூரி இப்படியா போட்டு சாப்பிட்றதுக்கு அதே கோதுமை மாவில் இப்படி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களாம் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே இது பிடிக்கும். இப்போ உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம மாவை உருட்டி வச்சுக்கலாம். இப்போ மாவெல்லாம் உருட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு நான் உருட்டி வச்சுருக்கேன் இந்த சைஸுக்கு. இப்போ நம்ம உள்ள ஸ்டஃபிங் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கோதுமை மாவு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு உருண்டை எடுத்து நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ரொம்ப நைஸாக தேய்க்காமல் லைட்டாக தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சாச்சு. தேய்ச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்குல கொஞ்சம் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நம்ம இந்த மோமோஸ்க்கெலாம் மடிப்போம்ல, அந்த மாதிரி இப்படி மடித்து எடுத்துக்கலாம். இப்படி மடித்து இப்படி சேர்த்து இந்த இடத்துல வந்து இப்படி சேர்த்து கொண்டு வந்துக்கணும். கொண்டு வந்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை இப்படி மேலே வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை கையிலேயே நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம தட்டிக்கிட்டாச்சு. இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு 4 பீஸு நம்ம பண்ணி எடுத்துருக்கோம். இதை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஊற்றணும். நம்ம வந்து இந்த சேலோ ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணி எடுத்துக்கணும்.
உங்கள் தோசைக்கல் பெருசாக இருந்தால் நீங்கள் அதில் எத்தனை வைக்க முடியுமோ அத்தனை நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ அடியில் ஒரு சைடு நல்லா செவந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம் அடுத்த சைடு. அந்த சைடும் நல்லா ப்ரௌன் ஆகட்டும். ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க, அப்போதே சீக்கிரம் கருகாமல் இருக்கும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நல்லா நம்ம எண்ணெய் ஊற்றுனதுனால தான் இந்த ப்ரௌனிஸாக வரும். இந்த மாதிரி வர்றது வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா வெளியே கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.